நான் இந்த முதலாம் தேதி அன்று ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அப்புறம் இது எப்போ வந்து ஃபுல்லாகுதோ அப்பேக்க வந்து உடைச்சி பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு மூன்று பொரியலுக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டேன். இன்னும் ஸ்பெஷலாக என்னுடைய அறுசுவை ஆரோக்கிய உணவோட பார்த்தீங்களா, ஆரோக்கியம் வாழை ஆயிடுது மக்களே. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் உன்னை எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அங்கே trending ஹோமில் தான் நிற்கிறேன். ஸோ இப்போ கடந்த ஒரு 2-3 நாட்களாகவே வந்து இங்கே மழை பெய்தாலும் வந்து என்னுடைய குரல் வந்து அடைச்சிட்டுது. அதனால தான் இப்போ கதைக்கிறது எனக்கு வந்து அந்த குரல் அடைப்பிலையும் வந்து கதைக்கிறது சங்கடமாக இல்லை. பட் கேட்குற உங்களுக்கு ஒரு சில வேளை வந்து சங்கடமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் என்னுடைய வாய்ஸ் வந்து கதைச்சிட்டு இருக்கும்போது இடைக்கிட்ட ஸ்ட்ரக் ஆகும். ஸோ அதனாடி அப்படி இருக்கும். ஓகே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து பாருங்கள், நாங்கள் வந்து கடந்த மாதமெல்லாம் கடந்த, அதாவது வந்து கார்த்திகை மாதம் முடிஞ்சு புதிய ஒரு மாதத்தில் வந்து நாங்கள் காலடி எடுத்து வச்சிருக்கிறோம். வந்து இன்றைக்கு டிசம்பர் 1. டிசம்பர் மாதம் வந்துட்டாலே கிறிஸ்தவர்களாகிய எங்களுக்கு கிறிஸ்மஸ் ஞாபகம் தான் வரும். ஸோ அப்போ அது நாடி வந்து உண்மைக்குமே இந்த மாதமே ஒரு நல்ல மாதம் என்று சொல்லலாம். எல்லாருமே எல்லா மனக்கசப்புகள், பொறாமைகள், எல்லா விதமான கெட்ட எண்ணங்கள் எல்லாத்தையும் விட்டு இந்த புதிய மாதத்தில் வந்து நல்ல எண்ணங்களோட நல்ல சிந்தனையோட வந்து நாம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அந்த வகையில் வந்து இன்றைய தினம் வந்து நான் டிசம்பர் மாதம் முதலாம் தேதி யாரெல்லாம் பிறந்த நாட்களை கொண்டாடுறீங்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய மனமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எப்போதும் வந்து சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக சமாதானமாக நட்பண்புகளோடு இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்றைய தினம் வந்து நான் இந்த முதலாம் தேதி அன்று ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நல்ல விஷயம்தான் செய்ய போகிறேன். இது யார் தெரியுமா? வள்ளுவர் பாருங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த சிலையெல்லாம் யார் கொண்டு ssv vlogல வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கேருந்து போயிட்டு ஒரு அம்மா கிஃப்டாக கொடுத்து விட்டா பதையும் கொண்டு வந்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்டியல். அப்போ இன்றைக்கு வந்து முதலாம் தேதி நான் என்ன நினச்சிக்கோன்னு சொன்னால், இன்று முதல் இந்த உண்டியலுக்கு நான் வந்து என்னட்டு அமிர்தான சில்லறை காசு எல்லாத்தையும் போட்டுட்டு அப்புறம் இது எப்போ வந்து ஃபுல்லாகுதோ அப்பேக்க வந்து உடைச்சி பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு. அப்போ இன்றைக்கு வந்து நான் ஒரு நல்ல விஷயம் தான் செய்ய போகிறேன். நான் வந்து ஒரு சேமிப்பு விஷயம், அதுக்கு தான் பாருங்க வடிவாக இருக்குன்னு சொல்லி போட்டு நான் இந்த வள்ளுவர்கிட்டே வச்சிருந்தேன். நான் வள்ளுவர் சிலைக்கிட்ட இன்றைக்கு தான் எனக்கு பார்க்கும்போது ஓகே, இன்று முதல் ஓராம் தேதி, இந்த ஓராம் தேதியிலேருந்து நான் என்னோட இருக்கிற சில்லறை காசு எல்லாம் போட்டு பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு சொல்லி போட்டு. அப்போ இன்றைக்கு நான் இந்த ஒரு அந்த ஒரு நல்ல செயல், அதாவது சேமிப்பு தொடங்கிட்டேன். இன்று நம்ம வந்து என்னுடைய காணொலியாக என்ன அமையப்போன்னு சொன்னால், நீண்ட நாட்களாக நான் வந்து cooking போர்டு, அப்போ இன்றைய மாதிரி cooking பிளாக். ஸோ நான் வந்து எவ்வளோ தூரம் அங்கே தான் பயணித்து, அதாவது எங்கள் அம்மா வீடு அக்கா வீடுன்னு மாறி மாறி சாப்பிட்டு வெளிக்கடை இடங்களில் சாப்பிட்டாலும் எனக்கு என்னுடைய சமையல் பிடிக்கும், என்னுடைய கைப்பக்குவம் பிடிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாட்கள் எனக்கு ஒரு தாகமாக இருந்துச்சு. அப்போ இன்றைக்கு வந்து நான் வெளியில் உடனே போகலை. நேற்று நான் போயிட்டு வந்து வெள்ள நிவாரண பணி போயிட்டு தாராளமாக இந்த மக்களையும் சந்தித்து எங்களால் இயன்ற அளவு ஹெல்ப்பையும் வந்து சுவிஸ் அங்களோட உதவியோடு தான் சொன்னால் என்னாலேன்னு சொன்னதில் கண்டிப்பாக அவங்கள பற்றி தான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். அப்போ அதெல்லாம் மனதார திருப்தியாக செய்துட்டு வந்தோம் நேற்றைய தினம் வந்து. இப்போ இன்றைய தினம் வந்து நான் உடனே போகலை. அப்போ வந்து வீட்டிலே இருக்கிறனாடி அப்போ நான் பார்த்தேன் பக்கத்தில் தான் அனுஷாக்கா வீடு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதோ போயிட்டு நல்ல ஒரு வாழை இலையும் எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். இது என்னுடைய விருப்பம். இன்றைக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கிய அறுசுவை சமையல் தான் என்னுடைய கையால் நான் வந்து சமைச்சு, அதுவும் வந்து வாழை இலையில போட்டு தான் சாப்பிடணும் என்னுடைய விருப்பம். அப்படி பார்க்கும்போது இன்றைய வந்து சண்டே. அப்போ சண்டே ஸ்பெஷலாக என்ன செய்யப்போன்னு சொன்னால் பாருங்கோ, இது வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க கூடுதலான பேருன்னு சொன்னால் எனக்கும் வந்து புதுசு. நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு கடையில் வந்து பிரேக் எடுக்கிறது. அப்போ கிளிநொச்சி கடையில் வந்து உண்மைக்குமே நல்ல ஆரோக்கியமான உணவும் வெளியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மலிவாமல் இருந்துச்சு. இப்போ நாங்கள் ஒடிவாக சாப்பிட்டு வரைக்குள்ளே பார்த்தா ஏதாச்சும் ஒரு பொருட்களும் பண்ணுறோம். அப்படி இதை பார்த்தா என்ன இது பாருங்க, கண்ணாடி மாதிரி இருக்குது, இல்லை ஆனால் எழுதி இருக்குது குறிஞ்சா பப்படம். அப்படியே அந்த விற்கிற அக்காவை கேட்டோம், என்ன அக்கான்னு சொன்னால் குறிஞ்சா இலையில செய்த பப்படம் நல்லா சத்தன்னு சொல்லிட்டான். ஸோ அப்போ வித்தியாசமான ஃப்ளேவரில் நல்லா இருக்குதான்னு சொல்லி போட்டு உடனடியாக வேண்டிக்கு வந்து. அப்போ இன்றைய தினம் வந்து என்னுடைய சண்டே ஸ்பெஷலாக என்னன்னு சொன்னால் குறிஞ்சா பப்படம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு மரக்கறி தான். மரக்கறி வச்சு வடிவாக 3 வகையான பொரியல் பாருங்க. குறிஞ்சா அப்பட பொரியல், அப்புறம் வந்து வேப்பம்பு வடகம், அப்புறம் வந்து பப்படம், சித்ரா பப்படம், 3 வகையான பொரியல் எல்லாம் பொரிச்சு இன்னும் ஸ்பெஷலாக என்னுடைய அறுசுவை ஆரோக்கிய உணவோட பார்த்தீங்களா ஆரோக்கியம். இதில் வந்து வாழைப்பதி சம்பளம் வந்து சூப்பரான முறையில் செய்து வடிவாக இந்த மரக்கறி சாப்பாடை இன்னும் விசேஷமாக சாப்பிட போகிறோம். கோவாவில் நல்லா வர வச்சு அப்புறமா வந்து தக்காளி பழம் உருளைக்கிழங்கெல்லாம் நிறைய வெந்தயம் எல்லாம் போட்டு வடிவாக என்னுடைய கையால் வந்து வடிவாக சமைச்சு ஆறுதலாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மாலை நேரத்தில் வந்து என்ன செய்யலாம், அங்கே போகலாம்ன்றதை பற்றி சிந்திப்போம். இப்போ என்னுடைய ஃபுல்லாக சிந்தனையை வந்து உண்மைக்குமே என்ன சொல்கிறது, நாங்கள் வந்து நல்லதே செய்யணும், எல்லாருடைய அன்பா பழகணும். அதுக்கப்புறமா வந்து சொல்லுவாங்களே ஓடி ஓடி உழைத்தாலும் இந்த ஒரு சான் வயிற்றுக்கு தான் சொல்லி வடிவாக சாப்பிட வேணும். உண்மைக்குமே எனக்கு சாப்பாடு அப்புறம் வந்து சாப்பிட்ற விதம் எல்லாமே எனக்கு பிடிக்கும். அதுலேயும் வந்து என்னுடைய கைப்பக்குவமே எனக்கு பிடிச்சிருக்கு. சொன்னால் நம்புவீங்களா? ஸோ இப்போ இன்றைக்கு வந்து எனக்கு ஒரு கலை, என் கையால் நிறைய நாள் மிஸ்ஸிங் வந்து சமைச்சது. இன்றைக்கு வடிவாக சமைச்சு சாப்பிட போகிறேன். அப்போ நீண்ட நாட்களாக வந்து என்னுடைய பிளக்கால வந்து சார் உங்கள் சமையலை காணையிலேயே ரெண்டு ஒரு சில பேர் நினைக்கிறீங்க, உங்களோட மைண்ட் வச்சு நான் கேட்குது. ஸோ அப்படியானவங்களுக்கு வந்து இந்த காணொளி வந்து ரொம்ப சூட் ஆகும்னு சொல்லிக்கொண்டு வாங்க இப்போ என்னுடைய சமையலுக்குள்ளே போகலாம். குறிப்பாக வந்து எல்லாத்தையும் வடிவாக சமைச்சிட்டு மண் சட்டி வானிலவாக போட்டுட்டு அதுக்கப்புறமா வாழை இலையில வடிவாக வச்சு சமைச்சு சாப்பிட போகிறேன். இன்றைக்கு ஒரு சூப்பரான சமையலாக தான் அமையப்போது. அதுக்கப்புறமா உங்களுடைய இன்றைய தினம் உங்கள்ட்ட அழுத்தி சொல்கிறது அன்புள்ளங்கள், புதிய மாதத்தில் நாங்கள் காலடி அடித்து வச்சிருக்கிறோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். எல்லா விதமான இருளான சிந்தனைகளையும் அகற்றி நல்ல விதமான சிந்தனைக்கு நல்ல செயல்களையும் வந்து ஆரம்பிப்போம். அதுக்கு உதாரணம் இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த உண்டியலுக்கு வந்து காசு போட்டு ஒரு சேமிப்பு விஷயம். ஓகே, வாங்க இப்போ என்னுடைய காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் என்னுடைய சமையலுக்கு தயாராகிவிட்டேன். பாருங்க, கறிக்குரிய ஐட்டமாக எல்லாம் வச்சாச்சு. அப்புறமா வந்து இங்கே பாருங்கள், மூன்று பொரியலுக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டேன். ஸ்பெஷலி வந்து பச்சையாக இருக்கிறது குறிஞ்சா அப்பளம். அப்புறம் வந்து கறிக்கு தேவையான அளவு வெங்காயம் மிளகா, அதுலேயும் சின்ன சின்ன நான் கட் பண்ணி வச்சுக்க வெங்காயம் மிளகாய் வந்து வாழைப்பொத்தி சம்பலுக்கு பாருங்கள், வாழைப்பொத்தியும் வந்து உப்பு தண்ணிக்கெல்லாம் ஊற போட்டு சின்ன சின்ன கட் பண்ணியாச்சு. அப்புறமா வந்து நான் பயன்படுத்த போகிறதான கறிக்கு தேவையான அளவு தேங்காய் பூ. ஓகே, இப்போ எல்லாமே வந்து கட் பண்ணி கொண்டு வச்சுட்டேன். எப்படி முருகி வந்திருக்கேன் பார்த்தீங்களா? இப்போ கண்ணாடி மாதிரி இருக்குல்ல, இப்போ இப்படி இருக்கிறது தான் இப்படி பொறிக்க இப்படி வருது. ஓகே, இப்போ அடுத்த பாருங்க வடகம் பொறிக்க போகிறோம்.
ஓகே, இப்போ என்னுடைய சமையல் எல்லாம் முடிஞ்சுது. சண்டே ஸ்பெஷல் வெஜிடபிள்ஸ் லஞ்சை பாப்பமா. மண் பானையில் சமைச்சு வச்சிருக்கிறதான சுட சுட குத்தரிசி சோறு. அப்படியே பாருங்க, இங்கே உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், வெந்தயம் எல்லாம் பொரிச்சு போட்டு ஆவி பறக்க பறக்க அப்படியே வந்து குழம்பு கறி. ஸோ இங்கே பாருங்கள், பருப்பு கறி. அதுவும் அப்படி எல்லா சமையலுமே ரொம்ப சூடாக இருக்குது. இந்த மழை நேரம் நான் நல்ல இதமாக தான் சாப்பிட போகிறேன். பார்த்தீங்களா, மிளகு சீரகம் முள்ளி எல்லாம் இன்றைக்கு ரொம்ப குத்தி போட்டு அப்படியே பருப்பு ஒரு பால் கறி, அப்படியே வந்து நல்ல சத்தானதாக வாழைப்பூ சம்பல். அப்படியே எங்களை பாருங்கள், இது வந்து கோவா வர மஞ்சள் போட்டு கோவா வர. அப்படியே அப்பளத்தை பாருங்கள், பூரி மாதிரியே இருக்குது. அதுலேயும் வந்து ஸ்பெஷலி இன்றைக்கு பாருங்கள் குறிஞ்சா பப்படம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது குறிஞ்சா பப்படம். அப்படியே வந்து வடகம் பார்த்தீங்களா, வாழை இலையிலையும் வந்து அப்படியே தண்ணியெல்லாம் போட்டு தெளிச்சிட்டு சாப்பிட வேண்டியதான். குட்டி பானையும் வச்சிருக்கிறேன். பார்த்தீங்களா, நம்ம என்னுடைய சூப்பரான சண்டே ஸ்பெஷல் வெஜிடபிள்ஸ் லஞ்ச் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பார்த்தீங்களா எப்படி சூப்பரான முறையில் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்குன்னு. அப்படியே சமைச்ச சாப்பாட்டை வந்து வாழை இலையில போட்டு வடிவாக சாப்பிடுவோம். ஓகே, இப்போ நான் சாப்பிட வந்துட்டேன். 3 பொரியல் வகையோட அப்படியே வாழையில சாப்பாடு போட்டாச்சு. பார்த்தீங்களா, இப்போ எல்லாமே சமைச்சு கொண்டு வந்துட்டு வாழையில சாப்பாடு போட்டாச்சு. நல்ல சூடான சாப்பாடு. அதுக்கப்புறமா இன்றைக்கி கிளைமேட்டையும் சொல்லப்போனால் வெக்கேண்டம் இல்லை, நல்ல காத்தண்டம் இல்லை, சூப்பரான கிளைமேட்டாக இருக்குது. அதில் வந்து நல்ல சுட சுட சாப்பாடு வாழையில போட்டு ஸ்பெஷலி பார்த்தீங்களா, பொரிக்கும் போது பார்த்துருப்பீங்க. உண்மைக்கும் சும்மாவே ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். இன்று முதல் நான் குறிஞ்சா பப்படத்துக்கே அடிமை ஆகிவிட்டேன் மக்களே. உண்மைக்குமே என்ன டேஸ்ட் இங்கே பாருங்க. இந்த அப்பளத்தில் விட இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னால், நாங்கள் வளமையான இந்த அப்பளம்னு சொல்லுவாங்க, உளுந்தில் போட்டு செய்யணும். ஆனால் இதைத்தான் நான் இன்னும் பயந்துட்டு இருந்தேன். என்னென்னு சொன்னால் குறிஞ்சா இலை. இது வரைக்கும் நான் குறிஞ்சா இலையில வந்து வரையும் சாப்பிடல, சம்பலும் சாப்பிடல. அப்போ கைக்குமோ நினச்சி கொண்டு தான் அந்த ஒரு சொல்லுக்கிடமே இல்லை. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. உப்பும் நல்லா இருக்குது, நல்லா மொறு மொரண்டு. அப்புறம் என்னென்ன இதுக்குள்ள சேர்வையில் இன்னும் போட்டோம்னு எனக்கே தெரியல. ஆமாம், இந்த டேஸ்ட்டை பார்த்தா அப்படி இதையோடய தனியாக சோறு சாப்பிடலாம் இருக்கும்.
டேஸ்ட் அப்படி இருக்குது. நமக்கு இதே நாங்கள் ஃபஸ்ட்டு தனியாக சாப்பிட்டோம்னா இதுன்ற சுவையை அப்படியே முழுமையாக சொல்ல மாட்டேக்காதான். பசி என்று சொன்னால் இன்றைக்கு பூனை பசி இல்லை, ஆனை பசி. நிறைய கறி நாங்கள் வச்சா ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் சோறு எப்போதுமே அளவாக போடணும். ஒரு அப்போ சோறு மிஞ்சி போனால் உண்டரை அப்போ சோறு போட்டாலும் எல்லா கறியோடையும் சேர்த்து சாப்பிடக்க வயிறுக்கு வந்து நல்ல ஒரு வயிறு நிரம்பி இருக்கும். அப்புறம் வந்து மரக்கறி வகையெல்லாம் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். வாழைக்கொத்தி சம்பல், குறிஞ்சா பப்படம். பார்த்தீங்களா, நல்ல ஒரு சத்தான சாப்பாடு. எனக்கு வந்து சமையலில் வந்து பச்சை வகை ஏதாச்சும் ஒன்று இருந்தான்னு சொன்னால் அது எனக்கு ஒரு மனசுக்கு திருப்தியாக இருக்கிறது. அது மாதிரி இன்றைக்கு பச்சை அப்பளம் வாழை இலையில போட்டு சாப்பிட்னாலும் சாப்பிடும்போதுமே பச்சை கலரில் இருக்கும். இன்றைய என்னுடைய அனுபவம் சூப்பராக இருந்தது. அதாவது வந்து நல்ல பசியோட, அப்புறமா வந்து நல்ல சுட சுட, அதாவது நல்ல இதமான காலநிலையில் சுட சுட சாப்பாடு வாழை இலையில போட்டு, அதுக்கப்புறமா வந்து எனக்குள்ள ஒரு தாகம் இருந்தது, நானே சமைச்சு சாப்பிட மாட்டேன். ஸோ எல்லாமே இன்றைக்கு நிறைவேறி இருக்கு. கருவேப்பிலையெல்லாம் இப்படி எடுத்து இப்படி எறிவாங்க எல்லாம் சைடில். நாம என்ன செய்யணும்னா சைட்டை எடுத்து எல்லாம் வெள்ளை கறிக்கால குழம்பு கறிக்கால வச்சாலும் ஃபைனலி எல்லாத்தையும் ஒரு புடி பிடிப்பேன். குச்சரிசி சோறும் வந்து நல்ல பதமாக உழஞ்சி அவிஞ்சிருக்கு. ஓகே, இன்றைக்கு வந்து நான் விரும்பியபடியே நான் சமைச்சு சாப்பிட்டேன். இப்படி ஒரு 5 நாளைக்கு வந்து நான் இந்த சூழ்நிலைகள் காரணமாக வெளியில் போயிட்டு அல்லது எங்கள் உறவினர் வீட்டு அப்படி சாப்பிட்றதா இருந்தால் இன்றைய சாப்பிட்ற இந்த சாப்பாடு வந்து அவ்வளோ எனக்கு எந்த கைப்பக்குவத்தில் சாப்பிட்டதுக்கு போதுமானதாக இருக்கும். டேஸ்ட் அப்படி இருக்கு.
கிளிநொச்சி அம்மாச்சி தாண்டனாலே எனக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது குறிஞ்சா பப்படம் தான். பட் இருந்தாலும் நம்மளை சித்திரா பூரி பப்படத்தையும் வந்து நாங்கள் குழைச்சி குழைச்சி சாப்பிடணும். அந்த ஒரு பிடிக்கு ஒரு அப்பளம். இதுக்கு வந்து நான் மிளகாய் பொரியல் பொரிக்கலை. நான் சொன்னால் அப்பளத்தில் 2 வகை பொரிச்சிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்களா மறந்துட்டேனே. ஸோ வடகம் வடகம் இருக்கும். வடகம் நல்ல டேஸ்டியாக இருக்குது. பட் வடகத்துக்கு வந்து உரைப்பு முன்னுக்கு நிற்குது. உண்மைக்குமே எதுவும் கேட்கவே இல்லை. வெப்பம்பு வடகம் எல்லாம் எல்லாம் ஒரு கைப்பக்குவம். சூப்பராக இருக்கும். நமக்கு இப்போ சாப்பிட்ற என்ன சொல்கிற பார்வைக்கு கசப்பானதுனா வாழைப்பத்தி வேறு, அப்புறம் வந்து குறிஞ்சாயில பப்படம், அப்புறம் வந்து வேப்பம்பு வடகம், பாருங்க வாழை இலையில போட்டு எப்படி ஒரு ஆரோக்கியமான சாப்பாடுங்க. இப்படி வந்து நாங்கள் கிழமைக்கு ஒரு 2 தரம் சாப்பிட்டாலும் கூட வெளியில இருந்து நாங்கள் கடை சாப்பாடோ அல்லது வேறு வேறு சாப்பாடு சாப்பிட உண்மைக்குமே இது வந்து நல்ல ஒரு பெருமை தான். தக்காளி பழம் உருளைக்கிழங்கு குழம்பு வைக்கும்போது வெந்தயம் அப்படியே வறுத்த வெந்தயத்தை கூடவே போட்டு வறுத்துட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து கருவேப்பிலை எல்லாத்தையும் தூக்கி இப்படியே வச்சுட்டு ஃபைனலி என்ன சேர்ப்பேன்னு சொன்னால் இல்லை பார்த்தீங்களா, அப்படியே போட்டு குழைச்சி இந்த அப்பளத்தோட சாப்பிடுவோம்.
சமையலை எப்பவும் நாம் வந்து லவ் பண்ணணும். ரசித்து ரசித்து சமைச்சா தான் அப்படியே ருசித்து ருசித்து என்ன செய்யலாம். வாழையில காலி. இந்த நாட்களுக்கு அப்புறமா ஒரு மரக்கறி சாப்பாடு, அதுவும் வாழை இலையில போட்டு வடிவா புடி. இன்னைக்கு ஒரு புடி. கருவேப்பிலை, ஒரு கருவேப்பிலை வந்து வேஸ்ட் ஆகலாம். மழையில் வலிச்சு சாப்பிடுற மாதிரியே இருக்கு எனக்கு. உண்மைக்குமே எனக்கு பசியும் அப்படி, என்னுடைய சாப்பாடும் வந்து அவ்வளவு டேஸ்டாக இருந்துச்சு. விரும்பி விரும்பி சமைச்சேன். நல்ல இதமாக வாழையில போட்டு வலிச்சாச்சு பாருங்க. உங்கள் கண் முன்னாலே வடிவாக வலிச்சு சாப்பிட்டேன். அவ்வளவு பசியோடு இருந்து உண்மைக்குமே நாங்கள் எப்போவுமே பசியோடு இருந்து சாப்பிடக்க அதில் ஒரு தனி ஃபீல் இருக்கும். வடிவாக சாப்பிட்டாச்சு. ஓகே, சூப்பரான முறையில் இந்த சண்டே ஸ்பெஷலாக வந்து இந்த குறிஞ்சி பப்படத்தோட வந்து வடிவாக உண்மைக்குமே சாப்பிட்டாச்சு. எப்போவுமே வந்து நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, மற்றவர்களுக்கு வந்து எப்போவுமே தானத்தில் சிறந்த தானம் என்ன தானம்னு சொல்லுவாங்க. உண்மைக்குமே அது புலம்பெயர்வுகளாக இருந்தாலும் எங்கே கூட கடவுள சித்தம் வந்து எல்லார்ட்டையும் வந்து பணங்கள் இருந்தாலும் வந்து ஆனால் யாரை கொண்டு இந்த நன்மை செய்கிறேன்னு ஒரு சித்தம் இருக்குது.
கதைக்க வேணாமா என்னைய சொல்லுது. நேற்றைய தினம் கூட எங்களோட ஃபேமிலியால் எங்களுடைய கிருஷ்ணா, மிஸ்டர் ஸ்மென், நான் என்று சொல்லி இப்போ வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இருக்கிற மக்களுக்கும் வந்து அவங்களுக்கு அவசியமான இந்த நேரத்தில் அவசியமாக வந்து எது தேவையோ உணவுப் பொருட்களை வழங்கினோம். நாளைய தினம் எங்கள் அனுஷியாக்கா மூலம் வந்து நல்ல சாப்பாடு வழங்க இருக்கிறாங்க. அப்படியா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த எங்களுடைய ஆசீர்வாதமாக கடவுள் வந்து எங்களை இப்படி வந்து வயிறு ஆற வடிவாக சாப்பிட வைக்கிறேன். என்ன சொன்னால் இன்றைய தினம் இந்த வீடியோ பார்த்துட்டு பாருங்க, மக்கள் எல்லாம் சாப்பாட்டுக்கு எப்படி இருக்கும்போது அவங்க வந்து எப்படி சாப்பிட்றாங்கன்னு. நான் என்ன என்ன சாப்பிட்டா பார்த்தீங்கன்னா எளிமையான உண்மைக்குமே சாப்பாடு தான். வாழை இலையில வந்து எளிமையான சாப்பாடு தான் சாப்பிட்றது. வயிறுக்கும் நல்ல திருப்தியாக இருக்குது, மனசுக்கும் திருப்தியாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் இப்போ பார்க்கத்தக்கன இந்த மழை நேரத்துலேயும் வந்து நான் நல்ல வடிவாக மட்டன் பிரியாணி, அதாவது வந்து சிக்கன் டெவல் அப்படின்லாம் போட்டு பிடிக்கல. எதமான சாப்பாடை நான் வந்து ரசித்து சமைச்சேன், இப்போ ருசித்து சாப்பிட்டேன், அவ்வளோதாங்க. இதே நான் நிறுத்தி கொள்ள போகிறேன். உண்மைக்குமே நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து என்னுடைய சமையலை விரும்புகிறவங்க வந்து இன்றைக்கு வந்து வடிவாக நல்ல கண்ணார வந்து நல்ல ஒரு காட்சிப்படுத்தினா நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் சமைச்சு இன்றைக்கு வந்து நல்ல சூப்பரான சாப்பாடு சாப்பிட்ருக்கேன். இதை பார்த்து வந்து எத்தனையோ பேர் கூட சரியான மிஸ்ஸிங்காக இருக்குமான்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியெல்லாம் யாருமே மிஸ் பண்ணாதீங்க. எங்களோட பழகுற அன்புள்ளவங்களா இருந்தால் வாங்க, கண்டிப்பாக வடிவாக வாழையில இன்னும் இதை விட நிறைய மரக்கறி எல்லாம் போட்டு சமைச்சு வடிவாக நாங்கள் சாப்பிடலாம். அதில் வந்து நல்ல சந்தோஷமாக இருக்குமே சொன்னால் அன்றைக்கு கூட நான் தனியாக தான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் வந்து தனிமையிலேயே வந்து நல்ல இனிமையாக வடிவாக சாப்பிட்ருக்கேன். அது எனக்கு பிடிச்சிருக்குது. ஓகே மக்களே, இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.